ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோபாலா. ஜெய் ஸ்ரீராம். ஆமா, ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்காரே திருப்பதியில, அங்க எல்லாரும் அவரை ஏன் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு நாமஸ்மரணத்துல நினைக்கிறான்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். என் என்ன ஆச்சுன்னா, ஸ்ரீனிவாசர் வந்து பேச்சுலரா இருந்திருக்கார். முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் பேச்சுலரா இருப்பார்ல, அந்த மாதிரி அவர் இருந்தபோது அவர் வரார். மலையிலேருந்து வந்து அகஸ்தியர் ஆசிரம் கீழே இருக்கு மலை அடிவாரத்துல வந்து கோதானம் தரதா சொல்றா, நான் மலையிலேருந்து வந்திருக்கேன், அடியேன் வந்து அதை வாங்கிட்டு போலான் இருக்கேன் அப்படின்னு சொல்றார் அகஸ்தியர்கிட்ட. அகஸ்தியர் சொல்றாராம், கல்யாணம் ஆகி தம்பதி சமேதரா வந்தீங்கன்னா நிச்சயமா கோதானம் கிடைக்கும் சுவாமி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுறார். ஏன்னா அந்த காலத்துல கோதானம் வந்து தம்பதியா இருக்கிறவாளுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தா. அப்ப என்ன ஆச்சு, பத்மாவதி தாயாருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறம் அவர் வரார், தம்பதி சமேதரா வரார், மலையிலேந்து வந்து இந்த கோன கோதானத்தை பெற்றுக்கணும் அப்படின்னு வரார். அப்ப என்னாச்சு, அகஸ்தியர் ஆசிரமத்துல இல்ல, அவரோட ஸ்டூடெண்ட் தான் இருந்தாராம். அவர் சொல்லியிருக்காராம், சுவாமிகள் இங்க வெளியில போயிருக்கார், நீங்க வந்ததா நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு திருப்பதி பாலாஜி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட்டா கிளம்பிட்டாராம் பத்மாவதி தாயாரோட. அப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து அகஸ்தியர் அவரை பார்த்துட்டாராம். வந்துட்டு இருக்கார் திரும்பி ஆசிரமத்துக்கு. அகஸ்தியர் முனிவர் வந்து சொல்றாராம், கோ இந்தா கோ இந்தா அப்படின்னு. திருப்பதி பாலாஜி தான் போறாருன்னு தெரிஞ்சுண்டு தானம் வாங்க வந்திருக்காரேன்னு சொல்லிட்டு கோ இந்தா கோ இந்தா அப்படின்னு சொல்லியிருக்காராம். கோ இந்தா கோ இந்தான்னு அகஸ்தியர் சொன்னதுக்கு அர்த்தம் எல்லாருக்கும் தெரியுமா? என்னன்னா, மலையிலேந்து வந்து இந்த கோவிந்தாங்கிற ஒரு ஆசையா அன்பா கூப்பிடுற நாமத்தை கேட்கணுங்கிறதுக்காக நாமியான ஸ்ரீனிவாசரே மலையிலேந்து கீழே இறங்கி வந்ததா ஐதீகம். ஜெய ஸ்ரீராம். நம்ம எல்லாரும் சொல்லுவோம், கோவிந்த ஹரே கோபால ஹரே ஹே கோபி கோபபாலா, கோவிந்த ஹரே கோபால ஹரே ஹே முரளிகானலோலா, கோவிந்த ஹரே கோபால ஹரே ஹே ராதா ரமணலோலா, கோவிந்த ஹரே கோபால ஹரே ஹே நந்த கோபபாலா. கோவிந்தா கோவிந்தா. ஜெய் ஸ்ரீராம்.